சுத்துதே சுத்துதே பூமி, இது போதுமாடா போதுமாடா சாமி. சுத்துதே சுத்துதே பூமி, இது போதுமாடா போதுமாடா சாமி. சுத்துதே சுத்துதே பூமி, இது போதுமாடா போதுமாடா சாமி. ரா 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 ராதை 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 அழகிய ராதை, பார்வையில் பேசி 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 பழகிய ராதை. எதனாலே இந்த மாற்றம், மனசுக்குள் ஏதோ மாயத் தோற்றம். எதனாலே இந்த ஆட்டம், இதயத்தில் இன்று ஊஞ்சலாட்டம். சுத்துதே சுத்துதே பூமி, இது போதுமாடா போதுமாடா சாமி. சுத்துதே சுத்துதே பூமி, இது போதுமாடா போதுமாடா சாமி. சிரித்து சிரித்துதான் பேசும் போதிலே வலைகளை நீ விரிக்கிறாய். சைவம் என்றுதான் சொல்லிக் கொண்டு நீ கொலைகளை ஏன் செய்கிறாய்? அங்கும் இங்கும் என்னை விரட்டும் பறவையே, என்ன சொல்ல உந்தன் மிரட்டும் அழகையே. வெட்ட வெளி நடுவே அடகொட்ட கொட்ட விழித்தே துடிக்கிறேன். சுத்துதே சுத்துதே பூமி, இது போதுமாடா போதுமாடா சாமி. சுத்துதே சுத்துதே பூமி, இது போதுமாடா போதுமாடா சாமி. இதயம் உருகிதான் கரைந்து போவதை பார்க்கிறேன், நான் பார்க்கிறேன். இந்த நிமிடம்தான் இன்னும் தொடருமா கேட்கிறேன், உன்னை கேட்கிறேன். இது என்ன இங்கு வசந்த காலமா, இடைவெளி இன்னும் குறைந்து போகுமா? இப்படியோரிரவும் அட இங்கு வந்த நினைவும் மறக்குமா? சுத்துதே சுத்துதே பூமி, இது போதுமாடா போதுமாடா சாமி. சுத்துதே சுத்துதே பூமி, இது போதுமாடா போதுமாடா சாமி. ரா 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 ராதை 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 அழகிய ராதை, பார்வையில் பேசி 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 பழகிய ராதை, உன் அழகை மண்ணிலிருந்து எட்டி எட்டி நிலவு பார்த்து ரசிக்கும். உன் கொலுசில் வந்து வசிக்க குட்டி நட்சத்திரங்கள் மண்ணில் குதிக்கும்.